இந்த பிறந்த நாள் ஜெயந்தின்னு ஏதாச்சும் ஒரு நாள் வந்துட்டா அன்னைக்கு இருந்த தலைவர்களுக்கு திடீர்னு ஒரு நாள் மவுசு கூடிடுது. அன்னைக்கு ஒரு நாள் அவங்க வந்து மூச்சு முட்டுற அளவுக்கு ஆயிடுது. அந்த சிலைகளை சொன்னேன். அதை இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள், வளர்ந்து வர்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் அன்னைக்கு இருந்த தலைவர்களுக்கு தான் இதே மாதிரி ஒரு பெரிய சைஸில் ஒரு மாலையை கொண்டு போய் போட்டு வணக்கத்தை போட்டு வந்துடுறாங்களே ஏன்? இப்போ பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், காமராசராக இருக்கட்டும், தேவராக இருக்கட்டும், அம்பேத்கராக இருக்கட்டும், இந்த மாதிரி யாரோட பிறந்த நாள் வந்தாலும் சரி, இல்லை யாரோட நினைவு நாள் வந்தாலும் சரி, உடனே ஓடி போயிட்டு ஒரு மாலையை போட்டு மரியாதை பண்ணிட்டு வந்துடுறாங்களே. உண்மையிலேயே அவங்க மேலே அவங்களுக்கு அந்த அக்கறை இருக்கா? ஒரு மரியாதை நிமித்தமாக போகிறாங்களா? இல்லை அவங்க மேலே அந்த பாசம், அதை இவங்கெல்லாம் நமக்காக இவ்வளோ போராடினாங்களே, இவங்களால தானே நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கிறோம், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை அந்த சொசைட்டியில் பயங்கரமாக ரிஃபார்ம் பண்ணாங்களே, அதுக்காக அவங்களுக்கு நன்றி கடன் நம்ம பட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே இருந்து போகிறாங்களா? இல்லை போடலைன்னா தப்பாக போயிடுமே, எவனாச்சும் ஒருத்தன் நம்மளை இதில் கோத்து விட்டுருவானே, எங்கேயாச்சும் ஒரு சைடு, அதாவது இவங்களுக்கு நம்மளை வேண்டாதவனை ஆக்கிடுவானே அப்படின்னு நினச்சி அதை போய் போடுறாங்களா? இல்லை போட்டால் நமக்கு இந்த சைட்லேருந்து ஏதாச்சும் சப்போர்ட்டு கிடைக்கும், அதாவது நம்மளை வந்து இந்த சைடில் வர மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. அவங்கள சமாதானப்படுத்துது அவங்கள சேர்ந்தவங்களை. ஏன்னா இப்போ போராடின அத்தனை பேரையும் ஒரு சமுதாயத்துக்கு சைடாக போய் உட்கார வச்சுட்டாங்க. அவங்க எங்கள் ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே உட்கார வச்சுட்டாங்க. பொதுவானவங்களாக இருந்தா அவங்க இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவானவங்களாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் போனதுக்கப்புறம் அவங்களால அதை வந்து தடுக்க முடிய மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு வந்து ஒவ்வொரு ஆளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். இன்னைக்கு தளபதி போயிட்டு நம்ம தாத்தாவுக்கு மாலை போட்டு வந்தாப்புல. மாலை போட்டு வந்தோடனே ஒரு சைடு எதிர்ப்பு, ஒரு சைடு ஆதரவு. இப்போது இந்த எதிர்ப்பு ஆதரவு எல்லா சைடு இருக்கிறது தான். பட் அதே நேரத்தில் எல்லாரும் கேட்குற ஒரு கேள்வி, அதாவது இத்தனை நாள் உங்களுக்கு உண்மையிலேயே அவர் மேலே ஏதாச்சும் ஒரு பாசம் இதுக்கு முன்னாடி இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்னைக்காச்சும் நீங்கள் அதை அப்படி பண்ணியிருக்கீங்களா? அவங்க கேட்குறது அப்படி பண்ணியிருக்கீங்களா? இப்போ மட்டும் என்ன திடீர்னு, அதாவது உள்ள போ அந்த கிரவுண்டுக்கு வர்றப்போ அந்த கிரவுண்டுக்கு முன்னாடி வந்து இதையெல்லாம் பண்ணாதான் அந்த கிரவுண்டில் நமக்கு அந்த மரியாதை இருக்கும், நம்ம அந்த கிரவுண்டில் நம்ம விளையாடுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் ஒன்று கிடைக்கும், ஒரு ஆதரவு ஒன்று கிடைக்கும், சியர்ஸ் ஒன்று கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஐடியாவா அவங்கள இவங்க பயன்படுத்திக்கிறாங்களா, இல்லை இவங்கள அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா? உண்மையிலே இந்த கேள்வி ரொம்ப நாளாக இருக்குது. அவங்கள வெறும் ஒரு ப்ரமோஷ்னல் மெத்தடாக மட்டும்தான் பார்த்துக்கிறாங்களா?
நான் சொல்கிறது விஜய் மட்டும் இல்லை, விஜய் இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறாரு, அதனால அவர் போகிறாரு, அது சரி. இது வரைக்கும் இருக்கிறவங்களே சொல்கிறோம். அன்னன்னைக்கு போயிட்டு ஒரு அட்டனன்ஸ், ஆ வணக்கம் தலைவா, நான் வந்திருக்கேன், நான் எப்பயும் உங்கள் கூட இருப்பேன், உங்களுக்காகவும் இருப்பேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்னையை விட்டுட்டு நீங்கள் போயிடக்கூடாது, எல்லாரும் நம்ம பக்கம் இருக்கணும். ஆக்சுவலி அந்த ஒரு நினப்பு அங்கே இருக்குதா, இல்லை உண்மையிலேயே அதெல்லாம் செய்கிறாங்களா? ஒரே கன்ஃபியூஸாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு, ஏன்னா போய் பாருங்கள், ஐயா காமராசர் பிறந்த நாளாக இருக்கட்டும், அவர் அவர் தேவர் ஜெயந்தியாக இருக்கட்டும், இல்லை அம்பேத்கர் இதுவாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அப்படி இருக்கிறப்போ அவங்களோட உள் நோக்கன்றது என்ன? உள் நோக்கம் முதல்ல இருக்கா? இதை பண்ணால் நமக்கு இந்த பெனிஃபிட் வரும், இல்லை எந்த பலனையுமே எதிர்பாராமல் அவங்க உண்மையிலே அவங்க பட்ட கஷ்டத்துக்காக நினைவு கூர்ந்து அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினைவுபடுத்திக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. எனக்கு இதுக்கு விளக்கம் தெரியல. ஆனால் இதுக்கும் விஜய்க்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இதுக்கு ஏதாவது விளக்கம் தெரிஞ்சால் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.